அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 29/9/2025 புரட்டாசி மாதம் 13ஆம் தேதி திங்கட்கிழமை. நல்ல நேரம் காலை 6:15 முதல் 7:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 மணி வரை. சூரிய உதயம் 6:03. சூரிய லக்னம் கன்னி. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராசிரமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய முயற்சிகளை தைரியமாக நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். நம்பிக்கையை வளர்த்து கொள்ள வேண்டும். இதன் மூலம் உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய கவலைகளை நீங்கள் எதிர்கொண்டு வர முடியும். இன்று நேரத்துடன் பணிகளை முடிக்க இயலாத ஒரு நிலை ஏற்படலாம். இது உங்களுக்கு கவலையை உண்டாக்கும். என்றாலுமே திட்டமிடுதல் மூலம் இன்று பணிகளை நீங்கள் நல்ல முறையில் செய்ய முடியக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. செலவுகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. தூக்கமின்மை காரணமாக உங்களுக்கு சில பிரச்சனைகள் ஏற்படலாம். கால்வலியால் நீங்கள் அவதிப்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான பலன்கள் அளிக்கக்கூடியதாகும். இன்று எடுக்கும் முக்கிய முடிவுகள் நல்ல பலன்களை பெற்றுத்தரக்கூடியதாகும். உங்களுடைய இலக்குகளை நிறைவேற்ற நீங்கள் பாடுபடுவீங்க. அது மட்டும் இல்லாமல் அபாரகரமான செயல்திறன் உங்களுடைய பணியிடத்தில் மேலதிகாரிகளின் பாராட்டை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய உணர்வுகளை உங்கள் துணையிடத்தில் மனம் திறந்து நீங்கள் கூறுவீங்க. இதனால் இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படலாம். நிதி நிலைமை திருப்திகரமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பணம் நிறைந்து காணக்கூடிய ஒரு நாள். பெரிய அளவிலான ஆரோக்கிய பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முன்னேற்றகரமான பலன்கள் கிடைப்பதற்கு சாதகமான ஒரு நாள். புத்திசாலித்தனம் மற்றும் திறமை மூலம் இன்று வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. இன்று உங்களுக்கு குறித்த நேரத்தில் பணிகளை முடிப்பீங்க. வேலை தொடர்பாக பயணத்திற்கான சாத்தியம் உள்ளது. இனிமையான வார்த்தைகளை உங்கள் துணை இடத்துல மகிழ்விக்கக்கூடியதாகும். வெளியிடங்களுக்கு செல்வதன் மூலம் இன்று உங்கள் துணை இடத்துல நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படலாம். தொலைதூரத்தில் இருந்து கிடைக்கக்கூடிய பணம் உங்களுக்கு உதவிகரமாக இருக்குது. உங்களிடம் காணப்படும் நம்பிக்கை நிறைந்த மனநிலை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி அடைய சாதகமான நாளாக இருக்காது. என்றாலுமே திடமான போக்குடன் கடினமாக உழைத்தால் வெற்றி பெற இயலும். பணிகளை கையாளும் பொழுது பொறுமை தேவை. முறையாக திட்டமிட்டால் இன்று இறுக்கமான பணிகளை திறமையாக உங்களால் கையாள முடியும்.
மனதில் குழப்பங்கள் காணப்படலாம். இந்த உணர்வை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீங்க. இது உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். அமைதியான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். செலவுகள் அதிகமாக காணப்படும். தேவையற்ற செலவுகள் உங்களுக்கு கவலையை உண்டாக்கும். மன உளைச்சல் காரணமாக ஆரோக்கியம் பாதிக்கப்படும். அமைதியாக இருக்க வேண்டியது, ஆரோக்கியத்தை பராமரிக்க வேண்டியது ரொம்பவே நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று சில பிரச்சனைகள் காணக்கூடிய நாள். அவற்றை நீங்கள் சமாத்தியமாக கையாள வேண்டும். விவேகமாக நடந்து கொள்ள வேண்டும். பிறருடன் பேசும்போது கவனமாக இருக்க வேண்டும். பணி சுமை அதிகமாக காணப்படலாம். உங்கள் மேலதிகாரிகளுடன் மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணையிடத்தில் வன்மையாக நடந்து கொள்வீங்க. இதனால் இருவருக்கும் இடையே உறவு பாதிக்கப்படும். உங்கள் துணையிடத்தில் பொறுமையை கடைபிடிப்பது சிறந்தது. நிதி நிலைமை கட்டுப்பாட்டுக்குள் காணப்படுகிறது. பணத்தை திட்டமிட்டு கையாள வேண்டும். தேவையற்ற செலவுகள் உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். சளி மற்றும் இருமலால் நீங்கள் பாதிக்கப்படலாம். குளிர்ச்சியான உணவுகளை தவிர்ப்பது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு சிறப்பானதாக சொல்லப்பட்டிருக்கு. கன்னிராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய திறமைகளை நிரூபிக்கக்கூடிய உற்சாகமான சூழ்நிலைகள் காணப்படலாம். இன்று பிரகாசமான வாய்ப்புகள் காணக்கூடியதாகவும் முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடியதாகவும் இருக்குது. சிறப்பாக செயல்திறன் உங்கள் மேலதிகாரிகளின் ஆதரவை பெறுவீங்க. பணிகளை எளிதாக நீங்கள் முடிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இன்று புதிய பயனுள்ள முதலீடுகளில் நீங்கள் செய்யக்கூடியதாகவும் உங்களிடம் அதிகம் காணப்படும் பணம் காரணமாக பணத்தை சேமிக்கக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. மகிழ்ச்சியான மனநிலை காரணமாக ஆரோக்கியம் நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய இலக்குகளை அடைய நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டும். பொறுமை அவசியம். அமைதியாக இருப்பதன் மூலம் உணர்ச்சி பூர்வமான சூழ்நிலைகளை நீங்கள் சமாளிக்க இயலும். பணியிட சூழல் சாதகமாக இருக்காது. பணியில் பதட்டம் காணப்படலாம். இதனால் உங்களுக்கு கவலை ஏற்படும். சகஜமான அணுகுமுறையை மேற்கொள்வது சிறந்தது. உங்களின் பதட்டத்தை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீங்க. இது உறவின் நல்லிணக்கத்தை பாதுகாக்கும். பண இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் பணத்தை கவனமான முறையில் கையாள வேண்டும். கால்வலி மற்றும் பல்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, உங்களுடைய இலக்குகளில் வெற்றி பெற பொறுமை மற்றும் உறுதி தேவை. உங்களுடைய செயல்களில் வேகத்தை நீங்கள் தவிர்க்க வேண்டும். செயல்களில் முன்கூட்டியே திட்டமிடுதல் மூலம் வளர்ச்சி காணக்கூடியதாக இருக்குது. பணிகள் அதிகமாக காணப்படலாம். ஒத்துழைப்பு தராத சக பணியாளர்களால் நீங்கள் தூண்டப்பட்டு கோபம் அடைவீங்க. திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை குழப்பமான மனநிலை காரணமாக உங்கள் துணையிடத்தில் இதை வெளிப்படுத்துவீங்க. உறவின் நல்லிணக்கத்தை பாதுகாக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்று அமைதியாக இருக்க வேண்டும். சிறந்த புரிந்துணர்வு உங்களுடைய அணுகுமுறையை மாற்றிக்கொள்ள வேண்டும். பணப்புழக்கம் நல்ல முறையில் இருக்காது. தேவையற்ற செலவினங்களால் உங்களுக்கு கவலை ஏற்படும். குறைந்த ஆற்றலும் ஆரோக்கியமும் இன்று காணப்படலாம். தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அமைதியாக இருக்க வேண்டியது நல்லது.
தனுசு ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் சிறிய மற்றும் பெரிய பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டியிருக்கும். உங்களால் முடிந்த அளவு முயற்சி மேற்கொள்ளுங்கள். நம்பிக்கையுடனும் உற்சாகத்துடனும் இருங்கள். பணியிட சூழல் முன்னேற்றத்தை அளிக்காது. முறையாக திட்டமிட்டு பணிகளை கையாள வேண்டும். எளிதான விஷயங்களை நீங்கள் தீவிரமாக எடுத்துக்கொள்வீங்க. இதனை தவிர்ப்பது நல்லது. பணப்புழக்கம் குறைந்து காணக்கூடிய ஒரு நாள். போதிய அளவு பணம் இல்லாத காரணத்தினால அதிகரிக்கும் செலவுகள் உங்களுக்கு பொறுப்புகளை கையாளுவதை கடினமாக உணரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஒவ்வாமை காரணமாக சளி மற்றும் இருமல் ஏற்பட வாய்ப்பிருக்கு. எனவே குளிர்ச்சியான உணவுகளை தவிர்க்க வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, இன்று உங்களின் உறுதியான காரணமாக சாதகமான ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடியதாகும். இன்றைய நிகழ்வுகள் உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. செயல்திறன் திருப்தியும் மகிழ்ச்சியும் கிடைக்கக்கூடியதாகும். சக பணியாளர்களுடன் நல்லுறவு காணக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. இன்று வெளியிடங்களுக்கு செல்வதன் மூலம் இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு காணப்படலாம். இதனால் உறவின் பிணைப்பு வலுப்படலாம். நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக இருக்கு. உங்களின் வங்கி இருப்பு அதிகரிக்கக்கூடியதாகும். இது உங்களுக்கு திருப்தி அளிக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. நல்ல மன உறுதி காரணமாக சிறந்த ஆரோக்கியத்தை நீங்கள் பராமரிக்கலாம். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக இருக்கு. முக்கியமான முடிவுகள் எடுக்க உகந்த நாள். தொழிலை பொறுத்தவரை தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு கடின பணிகளை நீங்கள் எளிதாக முடிக்கலாம். உறவின் நல்லிணக்கத்தை பராமரிக்க லேசான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். உங்கள் துணையிடத்தில் நம்பிக்கையை வளரக்கூடிய வகையில் நடந்து கொள்ள வேண்டும். பூர்வீக சொத்து வகையில் பணவரவு காணக்கூடிய நாள். கணிசமான தொகையை சேமிக்கக்கூடிய ஒரு நாள். உங்களிடம் சிறந்த ஆற்றல் காணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இதனால் உங்களுடைய ஆரோக்கியம் நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்து கொள்ளுங்கள். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, இன்று சற்று கடினமான ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். ஆன்மீக ஈடுபாடு நல்ல பலன்கள் பெற்றுத்தரக்கூடியதாகும். ஆன்மீக யாத்திரை மற்றும் புனித யாத்திரைகள் உங்களுக்கு பலனளிக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் மேற்கொள்ளும் பணியில் அதிருப்தியும் அசௌகரியமும் காணப்படலாம். உங்களுடைய செயல்திறனில் கவனம் தேவை. சக பணியாளர்களின் பொறாமைக்கு ஆளாகுவீங்க. நல்ல ஒரு புரிந்துணர்வு இல்லாத காரணத்தினால தகவல் பரிமாற்றத்தில் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உறவின் நல்லிணக்கத்தை பராமரிக்க நீங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். நிதி நிலைமை இன்று ஏமாற்றகரமாக இருக்குது. நிதிநிலை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். இது உங்களுக்கு கவலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. தோல்வலியால் நீங்கள் பாதிக்கப்படலாம். செரிமான சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறந்த நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள்.
என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.